நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண்குமார். Thalaivar Thambi Thalaimaiyil நடிகர் jiiva அவர்கள் நடித்து வெளிவந்து வெற்றிகரமாக ஓடிட்டு இருக்க ஒரு திரைப்படம் சொல்லலாம். இந்த பொங்கலுக்கு வந்து அந்த படம் தான் இப்போ டாப்பில் போயிட்டுருக்கு. பராசக்தியை விட அந்த படத்துக்கு அதிகமான வரவேற்பு இருக்கிறத நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ அதாவது கிரிட்டிக் வைஸாக வந்து பராசக்தி வந்து நல்ல ஒரு பெயரை பெற்றாலும் கலெக்ஷன் வைஸில் வந்துட்டு கொஞ்சம் வந்து இப்போ நல்லா மூவ் ஆகிட்டு இருக்கிறது வந்து Thalaivar Thambi Thalaimaiyil அப்படின்ற மாதிரி தகவல்கள் வெளிவருது. ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்து jiiva அவர்களுக்கு ஒரு வெற்றி படமாக இது அமைஞ்சிருக்கு. அது இல்லாமல் வந்து நமக்கு மகிழ்ச்சியான விஷயம் தான். ஆனால் இந்த வெற்றி அப்படின்றது எதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ கரூர் சம்பவம் நீங்கள் எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஸோ நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்தது எவ்வளோ ஒரு துயரமான சம்பவம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு துயர சம்பவத்தில் அங்கே வந்து ஹாஸ்பிட்டல் போயிருக்கும்போது அங்கே நடந்த அந்த அவலத்தை பார்த்து, அதாவது நிறைய பேர் வந்து குழந்தைகள்லாம் தூக்கிக்கிட்டு இறந்துட்டாங்கன்னு சொல்லி அழுதுட்டு இருக்க அந்த ஒரு அவல நிலையை பார்த்து தமிழ்நாட்டோட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் வந்து கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி வந்து சொல்லியிருப்பார். ஸோ அதை கேட்கலையே, அதனால தானே வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அவர் வந்து அதுக்கு முன்னாடியே கொடுத்த ஒரு பேட்டியில் வந்து எல்லாருமே நீங்கள் வந்து கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணி நீங்கள் வந்து உங்களோட கட்சி தலைவரை கொண்டாடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பார். அது அதுக்கு முன்னாடியே சொல்லியிருப்பார் ஒரு பேட்டியில். ஸோ அப்படி வந்து ஒரு நல்ல ஒரு செயலுக்கு வந்து சொன்னது. ஏன்னா அப்படி ஃபாலோ பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இந்த மாதிரியான அசம்பாவிதங்கள் வந்து ஏற்பட்டிருக்காது அப்படின்றத சொல்லும் விதமாக அந்த ஒரு ஒரு ஆதங்கத்தில் அது சொன்னது. அது வந்து நடிப்பு இவங்க அப்படின்ற மாதிரி வந்து பல பேர் வந்து ட்ரோல் மெட்டீரியலாக ஆக்குறாங்க. அதாவது வந்து விஜய்க்கு வந்து எதிராக திமுக இருக்குது, அதனால வந்து இது எல்லாமே நடிப்பு, இது வந்து சதி அப்படின்ற மாதிரி வந்து கொஞ்சம் கூட புரிதல் இல்லாமல், ஸோ ஆறாவது அறிவு கொண்டு யோசிக்காமல் ஒரு திரைப்படம் மாதிரி ஒரு மூளை மழுங்கி சிந்தனை கொண்டு வந்து சிந்திக்கிற சில பேர் இருக்காங்க. அவங்க தான் வந்து அதை வந்து சதி, இது வந்து நடிப்பு, ஆஸ்கார் நாயகன் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ ஏடிஎம்கேல உள்ள எம்ஆர் விஜயபாஸ்கர் இருக்கார்ல, அவர் வந்து அங்கே வந்திருப்பார் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு. அப்போ வந்து ஒரு குழ இறந்து போன குழந்தைய தூக்கிக்கிட்டே அவங்க அப்பா வந்து எப்படியாவது காப்பாற்றுங்க அப்படின்ற மாதிரி வந்து அழுதுருப்பார். அது ரொம்ப வந்து அப்படியே வந்து மனசை உருக்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரியான ஒரு உருக்கமான சூழ்நிலை, அந்த ஒரு சூழ்நிலையில அதையெல்லாம் பார்த்துட்டு சொன்ன ஒரு ஒரு வேதனையில வெளிப்படுத்தின ஒரு விஷயம். அதை வந்து ட்ரெண்டிங்காக இவங்க மாற்றி அந்த ஒரு வசனத்தை வந்து ஒரு ட்ரெய்லர்லேயே வைக்கும்போதே அப்போவே வந்து நிறைய பேர் வந்து விஜய் ரசிகர்லாம் அதுக்கு போயிட்டு ஃபயர் விட்டுட்டு இருந்தாங்க. அப்போவே வந்து நிறைய பேர் வந்து திமுகவை ஃபாலோ பண்ணுறவங்க, ஸோ ஓரளவு நடுநிலையாக இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதை அதுக்கு வந்து விமர்சனம் வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணதே வந்து ரெட் ஜெயண்ட் மூவிஸ் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களே வந்து இந்த விஷயத்தை வந்து பெருசாக்காம, ஏன்னா இது வந்து ஒரு ஒரு சின்ன நடிகரோட ஒரு படம், அதை போயிட்டு வந்து அரசியல் ரீதியாக நம்ம வந்து இந்த வசனத்தையெல்லாம் தூக்க வச்சோம் அப்படின்னா அது வந்து ஒரு சிறுபிள்ளைத்தனமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து அவங்க நினச்சிருக்கலாம். ஆனாலுமே வந்து இப்படி ஒரு ஓகே நீங்கள் வந்து சிறுபிள்ளைத்தனமாக இருக்குது அப்படின்ற மாதிரி திமுக நினச்சிருக்கலாம், அதனால வந்து எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கல அப்படின்ற மாதிரி நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால் அப்போ அந்த படத்தை இவங்க ரிலீஸ் பண்ணாமல் வேற யார்கிட்டே கொடுத்துருக்கலாம். ஸோ இவங்களுக்கு வந்து இந்த கொள்கையை விட வந்து பணம் தான் முக்கியமா அப்படின்ற மாதிரி வந்து சில நேரங்களில் அந்த கேள்வி எழும். ஸோ அந்த மாதிரியான கேள்வி எழுகிறதுக்கு வந்து இந்த ஒரு விஷயம்ன்றது ஒரு தூண்டுகோலாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறேன். ஏன்னா வந்து இல்லை வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு வந்து அதுக்கான புரிதல் இல்லையா, ஸோ புரிதல் இல்லாமல் அதை பார்க்க விட்டுட்டாங்களா அப்படின்ற மாதிரி நம்ம கேட்க. ஆனால் வந்து நடிகர் jiiva அவர்கள் வந்து அவரே பேட்டியில் சொல்லியிருக்கிறாரு, சம்மந்தப்பட்டவங்க பார்த்துட்டாங்க, நமக்கு வந்து சென்சார் கிடச்சிருச்சு அப்படின்ற மாதிரி வந்து அதே வந்து ஒரு நக்கலாக சொல்லிட்டு இருக்காரு. சரி, சம்மந்தப்பட்டவங்க பார்த்துட்டாங்க அப்படின்னாலுமே வந்து அது அவங்களுக்கு மட்டும்தான் உரியதா, அது இந்த சமூகத்துக்குரியது இல்லையா, இந்த சமூகமாக நம்ம கேள்வி கேட்கக்கூடாதா? ஏன்னா வந்து ஒரு நாற்பத்தி ஒரு பேர் இறந்த ஒரு விஷயத்த ரொம்பவே வந்து அதை பற்றின ஒரு பேச்சே இப்போ வந்து அடிபட்டுருச்சு அப்படியே. ஏன்னா இப்போ வந்து நாற்பத்தோரு பேர் இறந்தது வந்து ஒரு பெரிய விஷயம் கிடையாது. விஜய் அவர்கள் வந்து சிபிஐல மாட்டிக்கிட்டாரு, அவர் வந்து வெளிவருவாரா இல்லையா, அதுதான் இப்போ வந்து ஒரு மிகப்பெரிய விவாதமாக போயிட்டு இருக்கு. அந்த நாற்பத்தி ஒரு பேர் இறந்ததுக்கு சரியான நீதி கிடைக்குமா, அதுக்கு வந்து அதிகமான காரணம், அந்த தவறுக்கு அதிகமான காரணம் உடையவங்க யாரு, ஸோ அவங்க வந்து உரிய முறையில் தண்டிக்கப்படுவாங்களா, ஸோ அதுக்கு இதுக்கு வந்து எல்லாரும் கூட்டு பொறுப்புனா ஸோ இதுக்கு வந்து யாருக்கு என்ன மாதிரியான தண்டனைகள் கொடுக்கப்படும் அப்படின்றது இந்த விஷயத்துல பேசப்படலை, அது வந்து விவாதிக்கப்படலை. அதை விட்டுட்டு விஜய் அவர்கள் வந்து சிபிஐ விசாரணையிலேருந்து வெளிவருவாரா, விஜய் அவர்கள் சிபிஐ விசாரணையில வந்து என்ன சொன்னார், என்ன பதில் சொன்னார், இதை பற்றி மட்டும்தான் வந்து ஊடகங்கள் எல்லாருமே பேசிட்டு இருக்காங்களே தவிர ஒரு நாற்பத்தி ஒரு பேர் வந்து இறந்துட்டாங்க, அதை பற்றின அக்கறை அவங்க குடும்பத்துக்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களே அதை பற்றி பெருசாக கவலைப்படலை, நீங்கள் ஏன் கவலைப்படுறீங்க அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்கக்கூடும். ஏன்னா குடும்பத்தில் உள்ளவங்க கவலைப்படலை அப்படின்னாலுமே இது வந்து ஒரு சமூக பிரச்சனை. இந்த சமூக பிரச்சனையை எல்லாருமே கேட்கறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால தான் வந்து எல்லாருமே கேட்குறோம். அந்த குடும்பத்தில் உள்ளவங்க மேபி அவங்க வந்து அந்த ஏழ்மை நிலை கொண்டு அவங்களுக்கு வந்து கொடுத்த அந்த உதவித்தொகையை வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அதை வந்து அவங்க மாற்றி பேசினதை நம்ம பார்க்குறோம். அது வந்து அவங்களோட நிலை. ஸோ அதனால வந்து அவங்க வந்து சரி ஒரு உதவி வாங்கிட்டோம், அதனால அவங்கள வந்து எதிர்த்து பேச வேணாம் அப்படின்ற மாதிரியான சூழலை சில பேர் இருக்கலாம், சில பேர் எதிர்த்து பேசலாம். அதெல்லாம் வந்து தனிப்பட்ட விஷயம். ஆனால் இது வந்து நாற்பத்தி ஒரு பேர் இறந்தது அப்படின்றது வந்து ஒரு சமூக பிரச்சனை. அந்த சமூக பிரச்சனையில தமிழ்நாடு அரசுல ஒரு ஒரு மாண்புமிகு அமைச்சராக இருக்கிற ஒருத்தவர் வந்து ஸோ தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்தியிருக்கிறாரு. அதை வந்து நீங்கள் ட்ரோல் மெட்டீரியல் ஆக்கி அதையே வந்து எல்லா இடங்கள்லையும் போய் அந்த ஒரு வசனத்தை சொல்லி அந்த ஒரு விஷயத்தையே வந்து நாற்பத்தி ஒரு பேர் விஷய அந்த ஒரு விஷயத்தையே நாற்பத்தி ஒரு பேர் இறந்த விஷயத்தையே ஒரு கொச்சைப்படுத்துகிற மாதிரி வந்து இருக்குது. நான் Jiiva அவர்கள் வந்து ஒரு நல்ல நடிகர் தான், நம்ம அதில் எந்த ஒரு குறையும் சொல்லலை. ஏன்னா வந்து கற்றது தமிழ், ஈ அப்படின்ற மாதிரி வந்து ஒரு நல்ல படங்கள்லாம் நடிச்சிருக்கிறாரு. ஸோ ஈன்ற படம்லாம் வந்து ஓரளவு சமூக கருத்துள்ள ஒரு திரைப்படம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஜனநாதன் இயக்கத்தில் வந்து ஈன்ற ஒரு நல்ல படத்துலேயே நடித்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். அது போக டிஷ்யூம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சிலவு அது போக டிஷ்யூம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில சிறந்த படங்கள் நடித்தவர் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அவரோட ஸோ அவரோட நடிப்பில் வந்துட்டு நிறையா வந்து பாசிட்டிவ்ஸும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. ஏன்னா அவர் தான் வந்து இந்த குடி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ரொம்ப நார்மலைஸ் பண்ணார். ஏன்னா அவர் வந்து எஸ்எம்எஸ் படத்தின் மூலமாக வந்து மச்சி ஒரு குவார்டர் சொல்லேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அதை வந்து இளைஞர்கள் மத்தியில் வந்து அந்த குடிப்பழக்கத்தை அதிகமாக்கின ஒரு பங்கு வந்து Jiiva அவர்களுக்கும் இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா வந்து ஒரு நைன்டிஸ் கிட்டு அந்த இயர்லி டூ கே கிட்ஸை எல்லாத்தையுமே வந்து குடிப்பழக்கத்தில் வந்து அதிகமாக ஈடுபடுத்தினதுக்கு காரணம் Jiiva அவர்களோட சிவா மனசுல சக்தி திரைப்படமும் ஒரு காரணம் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அந்த படத்துல குடி குடின்னு சொல்லிட்டு குடியை வந்து ரொம்ப நார்மலைஸ் பண்ற மாதிரி அது வந்து ஏதோ வந்து ஒரு ஒரு தவறே இல்லை, அது வந்து ஒரு நார்மலான விஷயம் அப்படின்ற மாதிரி வந்து போர்ட்ரேட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரியான சமூக சீர்கேடான விஷயங்கள்லையும் வந்து இவரோட பங்களிப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அதே போல் வந்துட்டு சிங்கம் புலி அந்த படத்துல எல்லாம் வந்து அவர் நடிச்சிருப்பாரு டபுள் ஆக்டில். ஸோ அந்த படத்துலையும் இவரோட கேரக்டர் வந்து தம்பியார் நடிச்சவரோட கேரக்டர் வந்து என்ன மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரியும் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து ஒரு உமனைசராக வந்து நடிச்சிருப்பாரு. ஸோ அதுவும் வந்து எந்த மாதிரியான விளைவுகளை வந்து சமூகத்தில் வந்து கொடுத்துருக்கும் அப்படின்ற மாதிரி வந்து நீங்கள் யோசிச்சு பார்க்கலாம். அவ்வளோதான். அதாவது நல்ல படங்கள் நடித்ததை விட இவர் வந்து ஒரு மட்டமான திரைப்படங்கள்ல நடித்தது தான் வந்து அதிகமாக இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு நிலையில் கடைசி ஒரு சில வருடங்களாக வந்து படம் வந்து இவருக்கு பெரிய அளவில் வெற்றி பெறவே இல்லை. கடைசியாக இவருக்கு வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்ற ஒரு திரைப்படம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோ தான். அதுக்கப்புறம் எல்லா படங்களுமே வந்து ஒரு ஆவரேஜாக தான் போணுச்சு. ஓரளவு ஆவரேஜ் அல்லது பிலோ ஆவரேஜ் இந்த ரேஞ்சில் தான் வந்து அவரோட படங்கள்லாம் வந்து இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து ஒரு படம் வெற்றி அடையாத சூழல்ல எதையாவது பண்ணி எதையாவது பண்ணி வெற்றி அடைஞ்சிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு அந்த மாதிரியான ஒரு ஒரு கதையை தான் எடுத்துக்கிட்டு ஸோ அதில் வந்து இந்த மாதிரி ட்ரெண்டிங்கான ஒரு டைலாக் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ அடுத்தவனோட துயரத்தில் வந்து ஒரு மகிழ்ச்சியை காண்ற ஒரு வசனத்தை தான் நீங்கள் வைக்கணுமா அப்படின்றது தான் என்னோட கேள்வியாக இருக்குது. ட்ரெண்டிங்கான டைலாக்கை வைக்கிறேன் அப்படின்ற மாதிரி இவர் பேசுகிறாரு. ஸோ இவர் வந்து அடுத்த படத்தில் இப்போ ட்ரெண்டிங்காக வந்து விஜய் அவர்கள் வந்து இந்த ஈரோடு கூட்டத்தில் வந்துட்டு கீழே இறங்குப்பா கீழே இறங்குப்பான்னு சொன்னதும் வந்து மிகப்பெரிய ட்ரெண்டிங்கில் தான் இருக்குது. இவர் வந்து அடுத்த படத்தில் வந்து அந்த மாதிரி கீழே இறங்குப்பா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெண்டிங் டைலாக் வைப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கணும். ஏன்னா கண்டிப்பாக அவர் வைக்கணும். ஏன்னா ட்ரெண்டிங் டைலாக்கை தான் நான் வச்சு அந்த படத்தை வந்து நான் ப்ரொமோட் பண்ணுவேன் அப்படின்னா அடுத்த படத்தில் விஜய் அவர்கள் சொன்னால் அந்த கீழே இறங்குப்பா அப்படின்றதையும் வைக்கணும்.
அது போக வந்துட்டு இவர் ட்ரெண்டிங் டைலாக் தான் நான் வைப்பேன் அப்படின்ற மாதிரி சொன்னார்னா, விஜய் அவர்கள் வந்து கரூர்லேருந்து அந்த ஏர்போர்ட், திருச்சி ஏர்போர்ட்டுக்கு உள்ளே போகிறதும் வந்து மிகப்பெரிய ட்ரெண்டிங்காக தான் ஆச்சு. அவர் எதுவுமே பதில் சொல்லாமல் போகிறது அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து ட்ரெண்டிங்காக இவர் வந்து வச்சிருக்கலாமே. ஏன்னா வந்து அந்த மாதிரியான ட்ரெண்டிங்கான டைலாக்லாம் வச்சோம் அப்படின்னா அது வந்து விஜய் ரசிகர்கள் வந்து கோபத்துக்கு ஆளாயிருவார். அது வந்து படம் வந்து மிகப்பெரிய கலெக்ஷனில் வந்து பாதிக்கும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு சுயநலம் கொண்டு யோசிப்பாங்க. ஸோ இது வந்து இப்போ அரசு வச்சு நம்ம வந்து ஒரு கிரிட்டிசைஸாக வச்சோம் அப்படின்னா இப்போ வந்து தேர்தல் போயிட்டுருக்க நேரத்தில் வந்து அரசும் நம்மளை வந்து எதிர்த்துச்சு அப்படின்னா அது வந்து அவங்களுக்கே வந்து பேக் ஃபயர் ஆகும் அப்படின்ற மாதிரி வந்து இதில் எதிர்க்க மாட்டாங்க, ஓரளவு விட்டுருவாங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு சூழலை புரிஞ்சுக்கிட்டு இன்னொருத்தவங்களோட வழியை வந்து இன்னொருத்தவங்களோட வழியை வந்து அப்படியே காசாக்குற ஒரு கேவலமான செயலில் தான் ஈடுபடணுமா அப்படின்ற மாதிரி தான் நமக்கு வந்து கேட்க தோணுது. ஸோ இது வந்து சரியா தவறா அப்படின்றத பற்றி உங்களோட கருத்துக்களையும் நான் தெரிஞ்சுக்க விரும்புகிறேன். ஸோ இந்த ஒரு விஷயத்தை தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க நினச்சேன். ஸோ என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா இதை வந்து லைக் பண்ணுங்கள், இதை வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏகே Perspective சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.